நான் மக்களே ரெடியா? அரங்க மதுரை விசில் பறக்குதே. விசில்லாம் ஒன்னும் பறக்கல, சும்மா சொல்லி பார்த்தேன், புதுசா ஒரு இன்ட்ரோ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல. சும்மா வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வரப்போற வாரத்துக்கான வீட்டு தலையா யார் இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வரப்போற வாரம் வீட்டு தலைக்கான போட்டியில மொத்தம் அஞ்சு பேர் கலந்துக்க போறாங்க. இந்த அஞ்சு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப் தான், கண்டிப்பா டஃபா ஃபைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு பேர்ல யார் வீட்டு தலையா வந்தாலும் வரப்போற வாரம் பயங்கரமான அடி வாங்குவாங்க அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இந்த அஞ்சு பேருமே கொஞ்சம் கோளாறான ஆட்கள் தான். அந்த வகையில யார் இந்த வரப்போற வாரத்துக்கான வீட்டு தலையா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் அந்த அஞ்சு பேர் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். காமு மாமா, விக்ரம், சுபிக்ஷா, Prajin, எஃப்ஜே, இந்த அஞ்சு பேர் தான் வரப்போற வார வீட்டு தலைக்கான போட்டியில கலந்துக்க போறாங்க. இதுல அஞ்சு பேர்ல நம்ம எஃப்ஜே வந்து போன வார கேப்டனா இருந்தார்ல, அதனால அவர் டைரக்டா இந்த வார கேப்டன்சிக்கு போட்டி போட வந்திருக்காப்ல. மத்த நாலு பேர் வந்து போன வாரம் நடந்த அந்த வீக்லி டாஸ்க்ல பெஸ்ட் டீம்னு செலக்ட் பண்ணப்பட்டு அவங்களும் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டிக்கு வந்து போட்டி போட போறாங்க. சோ இந்த அஞ்சு பேர் தான் இந்த கேப்டன்சிக்கு போட்டி போட போறாங்க. இந்த அஞ்சு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப் தான், ஓகேவா? அந்த அஞ்சு பேருமே என்ன டாஸ்க் கொடுத்தாலுமே கொஞ்சம் டஃப் கொடுத்து விளையாடுவாங்க. அதுல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம காமு மாமா தான் வரப்போற வாரத்துக்கான வீட்டு தலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சைடு கேட்டா காமு மாமான்னு சொல்றாங்க, இன்னொரு சைடு கேட்டா பிரஜன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எதை நம்பனே எனக்கு தெரியல. அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து சேர்த்துடலாம்னு சொல்லி பார்த்தேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு காமு மாமா தான் அடுத்த வாரத்துக்கான வீட்டு தலையா இருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா காமு மாமா பொறுத்த வரைக்கும் டாஸ்க் நல்லா தான் ப்ளே பண்ணுவாப்ல, அவர் குறைலாம் சொல்ல முடியாது. அந்த வகையில காமு மாமா நல்லா தான் ப்ளே பண்ணுவாப்ல. அண்ட் பிரஜனுமே எனக்கு தெரிஞ்சு பிசிக்கல் டாஸ்க் நல்லா தான் ப்ளே பண்ணுவார் நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையில யார் அடுத்த வாரத்துக்கான வீட்டு தலையா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். இந்த அஞ்சு பேர்ல யார் வந்தாலும் இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கோளாறா தான் போகும். சரி ஓகே, யார் வீட்டு தலையா இருந்தா நல்லா இருக்கும், யார் வந்தா எப்படிலாம் அடி வாங்குவாங்க அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா ஒரு சைட் நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ, Prajin தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டியில வின் பண்ணிருக்காரு, Prajin தான் இந்த வாரம் வீட்டு தலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கும் Prajin இந்த வாரம் வீட்டு தலையா இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரொம்பவே கொடூரமா இருக்கும். கண்டிப்பா பல இடங்கள்ல அடி வாங்குவாப்ல. ஏன்னா பிரஜனுக்கான பல விஷயங்களை சேதனை நேற்று உடச்சிட்டு போயிருக்காங்க. அதனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கொஞ்சம் Prajin மேல கோவத்துல தான் இருப்பாங்க. அந்த கோவத்தை கண்டிப்பா கேப்டன்சில கொண்டு காமிச்சிருவாங்க. பிரஜனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோளாறு தான், சும்மா சும்மா ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காப்ல, பேப்பர் ரவுடிசம் ஆகும்னா வார்த்தையை விட்டுருவாப்ல. அப்படி இருக்கும்போது பிரஜனை லைட்டா நோன்னாலே Prajin டப்புன்னு வார்த்தையை விட்டு மாட்டிப்பாப்ல. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு Prajin இந்த வாரத்துக்கான கேப்டன் ஆனார்னா பிரஜனுக்கு அது மிகப்பெரிய ஆபத்துன்னு நான் சொல்லுவேன். ஆல்ரெடி மைனஸ் வாங்கி போய் இருக்காப்ல, ஓகே, ஆல்ரெடி மைனஸ் வாங்கி போய் இருக்காப்ல, மக்கள் மத்தியில் பயங்கரமான நெகட்டிவ்ல இருக்காப்ல. இன்னைக்கு வேணா லைட்டா சிம்பத்தியை கிரியேட் பண்ணி லைட்டா அதை வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் மக்கள் அதை கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறினார்னா ஏகப்பட்ட பொறுப்புகள் வரும். அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இவர் கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் இறங்கி போக மாட்டேங்காரு. கேப்டனா இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் இறங்கி போகணும், கோவப்படக்கூடாது, சாஃப்டா பேசணும், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் அப்படி பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா உன்ன நான் ஹீரோ ஹீரோன்னு சொல்லிட்டு ஆ உன்னா ஜோக்கரிசம் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இவர் இறங்கி பேச மாட்டாரு, கண்டிப்பா அதிகப்படியான அடி வாங்குவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Prajin CAPTAIN ஆனா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் இன்னொரு சைடு வந்து காமு மாமா CAPTAIN ஆயிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எதை நம்பனே தெரியல. எனக்கு தெரிஞ்சு காமு மாமா CAPTAIN ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களா, காமு மாமா, விக்ரம், சுபிக்ஷா, Prajin, எஃப்ஜே, இந்த அஞ்சு பேர் தான் இந்த கேப்டன்சில போட்டி போட போறாங்க. இந்த அஞ்சு பேரை கம்பேர் பண்ணும்போது பிசிக்கல் டாஸ்க்னு வந்தா கண்டிப்பா நம்ம மாமா வந்து பயங்கரமா ப்ளே பண்ணுவாப்ல. காமு மாமா பொறுத்த வரைக்கும் பயங்கரமா ப்ளே பண்ணுவாப்ல, அது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது பிசிக்கல் டாஸ்க்னு ஒன்று வச்சுட்டாங்கன்னா காமு மாமா தான். அது நம்ம இப்போவே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பிசிக்கல் டாஸ்க்னா அது காமு மாமா தான். பிசிக்கல் டாஸ்க்கை தாண்டி கொஞ்சம் பிரெயின் சம்மந்தமாவோ இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சிருந்தாங்கன்னா மேபி காமு மாமா சொதப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில் காமு மாமா தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையை வின் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி காமு மாமா உண்மையாகவே இந்த வாரத்துக்கான வீட்டு தலையை வின் பண்ணியிருந்தா காமு மாமாவும் பயங்கரமான அடி வாங்குவாரு. பட் காமு மாமா இப்போ ரீசெண்டாக பயங்கர பாசிட்டிவ் ஆயிட்டு இருக்காப்ல. கடந்த மூணு வாரமா மனசை எங்கேயும் பெருசா சண்டை போடல. லைட்டா சண்டை போடுற மாதிரி கோவப்பட்டாலுமே அப்படியே அமுங்கிடுறாப்ல. அப்படியே அமுங்கி ஒரு ஒரு நிமிஷத்துல போயிட்டு சாரி மச்சான் கோவப்படாத மச்சான், நான் தெரியாம பேசிட்டேன் மச்சான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுறாப்ல. ஸோ அந்த வகையில் அவருக்கான இன்னொரு சைடு கேரக்டரை வெளியே காமிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, மக்களுமே பயங்கரமா லைக் பண்றாங்க. ஸோ இப்படியே காமு மாமா போனாருன்னா கண்டிப்பா காமு மாமா டாப் ஃபைவ்ல இருப்பாப்ல. பட் இந்த கேப்டன்சியை வாங்கி இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறி வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்களை சமாளிக்க முடியாம கத்தி சண்டை கிண்டையெல்லாம் போட்டு உருண்டாருன்னா இத்தனை நாட்கள் சம்பாதிச்சு வச்சார்ல ஒரு நல்ல பேர், அந்த நல்ல பேர் மொத்தமா உடஞ்சிரும். ஸோ அந்த வகையில காமு மாமா எப்படி ஹேண்டில் பண்ண போறான்னு தெரியல. வின் பண்ணா வின் பண்ணா காமு மாமா எப்படி ஹேண்டில் பண்ண போறான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, காமு மாமா ஒருவேளை இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறினா அவரு இந்த பொறுப்பை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவாரா, பொறுமையா எல்லாத்தையும் நீட்டா கொண்டு போயிடுவாரான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ரோ. ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நல்லபடியாக தான் பேசுறாரு, யாருக்கிட்டையும் வன்மம் வச்சுக்கல, யாருக்கிட்டையும் சண்டை போடல, எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பேசுறாரு, எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பழகிருக்காரு. அப்படி இருக்கும்போது பெருசா யாருமே அவர் அட்டாக் பண்ண மாட்டாங்க. இதே பிரச்சனை இருந்தா கண்டிப்பா அட்டாக் பண்ணுவாங்க, பிரச்சனை போட்டு கவுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில காமு மாமா பாதி பாதி, ஒன்னு சாஃப்டா கொண்டு போயிருவாரு, இல்லைன்னா ரூடா பேசி மாட்டிப்பார். இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் தான் என் மைண்ட்ல தோணுது. அடுத்ததா விக்ரம் அவர்கள் இந்த இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறினாருன்னா பயங்கரமான அடி வாங்குவார் ப்ரோ. சத்தியமா சொல்றேன். முக்கியமா அந்த டாக்ஸி கேங் இருக்குல்ல, அந்த டாக்ஸி கேங் விக்ரமை வச்சு செய் செய்ன்னு செய்வாங்க. இவங்க பிக் பாஸையும் மதிக்க மாட்டாங்க, ஹோஸ்டையும் மதிக்க மாட்டாங்க, வீட்டு தலையும் மதிக்க மாட்டாங்க, யாரையுமே மதிக்க மாட்டாங்க. நாங்க தான், நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனை போடுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வீட்டு தலை பல இடங்கள்ல மாட்டுவாப்ல, வீட்டு தலை பல இடங்கள்ல பனிஷ்மெண்ட் கொடுக்க எங்க பேர்ல ஒரு மாதிரி ஓவர் டூ பண்ணிடுவாப்ல, கண்டிப்பா மாட்டிடுவாப்ல. விக்ரம பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறினார்னா பயங்கரமான அடி வாங்குவார் அப்படிங்கிறது உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, விக்ரம் வந்து ஒருவேளை இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா மாறிட்டா அவருக்கான பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? மைனஸ் வாங்குவாரா இல்ல பயங்கரமா நல்லா பேசி கொண்டு போயிருவாரான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது சுபிக்ஷா. சுபிக்ஷா கஷ்டம் ப்ரோ, நான் ஓப்பனா சொல்றேன், சுபிக்ஷா கஷ்டம். ஏன்னா சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி கண்டென்ட் பண்ணும், கண்டென்ட் பண்ணணும், பேசணும் பேசணும். யாரா யாரா ஏதாவது பேசிட்டு இருக்காங்களா அங்க போய் டிடெக்டிவ் மாதிரி உட்காந்து ஓ இப்படியா, ஓ அப்படியா, ஓ இதுவா அப்படின்னு சொல்லி பேசணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் போது CAPTAIN ஆயிட்டாங்கன்னா ஓவர் டூ பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா ஓவர்டு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சின்ன சின்ன விஷயத்துக்குமே அதை பண்ணுங்க, நான் தான் சொல்றேன், நான் வீட்டு தலைங்க, நான் சொன்ன நீங்க கேட்கணுங்க, ஏங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே கத்தி கத்தி ஏதாவது ஒன்று பண்ணி கேமரால போய் ஒப்பிச்சு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது கண்டிப்பா சுபிக்ஷாக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகும். ஸோ சுபிக்ஷாவால உண்மையாவே ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது எஃப்ஜே. என்ன பொறுத்த வரைக்கும் நான் கவனிச்ச வரைக்கும் எஃப்ஜே ஓரளவு நீட்டாக கொண்டு போயிட்டான். கேப்டன்சியை ஓரளவு நீட்டாக கொண்டு போயிட்டான். வீட்டுக்குள்ள பெருசாக சண்டை வரல, வீட்டுக்குள்ள பெருசாக கத்தலை. போன வாரம் கவனிச்சுன்னா யாருமே பெருசாக கத்தலை, ஒரு மாதிரி நார்மலாக போயிடுச்சு. ஓகேவா? இல்லாட்டினா லிவிங் ரூம்ல உட்கார வச்சாலே உனக்கு கத்தி சண்டை போட்டு உருண்டுருவானு. பட் இந்த டைம் பார்க்கும்போது எனக்கு பெருசாக அந்த மாதிரி மெஸ் ஆகலை வீடு. ஸோ ஓரளவு டீசெண்டாக கொண்டு போயிருக்கான். சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த டாஸ்க் வந்து பல இடங்கள்ல எல்லாரையும் அமுக்கி வச்சுட்டு அந்த டாஸ்க்குனால பெருசா வந்து சண்டை வரல. ஸோ அதனால எஃப்ஜேக்கான கேப்டன்ஸ் வந்து ஓகேன்னு சொல்லி சொல்லலாம். பட் ரிட்டன் இவனே கேப்டன் ஆனா அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா ஓவர்டு பண்ணிடுவாப்லன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, ரிட்டன் எஃப்ஜே கேப்டன் ஆனா இந்த வீடு எப்படி இருக்கும்? வீடு தாங்குமா இல்ல ஓவர்டு பண்ணுவாரா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ, காமு மாமா இல்லைன்னா Prajin. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் கேப்டன் ஆக போறாங்க. அப்படி இந்த ரெண்டு பேர்ல யார் ஆனாலும் கண்டிப்பா அடி பயங்கரமா விழும். முக்கியமா Prajin கேப்டன் ஆனாருன்னா கண்டிப்பா அடி பயங்கரமா விழும். அது என்னதான் டாக்ஸிக் அங்க வந்து பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணி சொம்ப தூக்கிட்டு வந்து சண்டையை போட்டாலும் அது கடைசியில பிரஜனுக்கு தான் மைனஸ் ஆகும். வேணா பாருங்க, Prajin மட்டும் கேப்டன் ஆயிட்டா நம்ம பார்வை கையில பிடிக்க முடியாது. அண்ணன் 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 அங்க பாருங்க, அங்க சண்டை போடுறாங்க, அண்ணன் அங்க போய் கேளுன்னு சொல்லிட்டு அண்ணனை உசுப்பேத்தி விட்டு அண்ணனை தள்ளி விட்டுருவாங்க கிணத்துக்குள்ள. அதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில Prajin கேப்டன் ஆனார்னா அவர் தான் மைனஸ் வாங்குவாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. கேப்டனை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. கேப்டனை பத்தி அப்டேட் கிடைச்சா நம்ம நாமினேஷன் லிஸ்ட்டை போட்டுடலாம். பட் இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியே வராம இருக்கு. ஸோ கேட்கிறேன், கேட்டு பார்க்குறேன். அப்டேட் கிடைக்கலன்னா அடுத்த வீடியோ நம்ம நாமினேஷனை பற்றி பேசிடலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கே தெரியும் ப்ரோ, வீட்டுக்கு எப்படி எப்படி சண்டே போட்டிருக்காங்க, எப்படி எப்படி மாற்றி மாற்றி போச்சல போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் என்னோட கெஸ் ஒரு சில பேர் நாமினேஷனில் வரதா இருக்கு. யார் யாருங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க, இந்த அஞ்சு பேர்ல யார் கேப்டன் ஆனா வரப்போற வாரத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.